தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை இரண்டாக உடைத்து தென்னிந்தியாவை தனி நாடாக மாற்றுவதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இதுதான் தலைப்பு. தென்னிந்தியாவை தனி நாடாக காங்கிரஸ் மாற்ற முயற்சி செய்கிறதா? நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஆறு வருஷமா சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆறு வருஷத்துல கண்டினியூஸா ஆரம்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு நன்றாக தெரியும். நான் பல முறை சொல்லி இருக்கிறேன், காங்கிரஸை நம்ப வேண்டாம். காங்கிரஸ் என்பது இந்தியாவை உடைப்பதற்கான வேலைகள்ல இறங்கியிருக்காங்க. குறிப்பாக தென்னிந்தியாவை தனியாக உடைக்க வேண்டும் என்ற சதி திட்டத்தை காங்கிரஸ் வந்து ரொம்ப நாளா மனசுல வச்சிருக்காங்க. அதே போல வடகிழக்கு மாநிலங்கள் அடங்கிய அந்த பிரதேசம் இருக்கு இல்லையா, வடகிழக்கு பிரதேசம், அதை வந்து தனி நாடாக மாற்றுவதற்கும் காங்கிரஸ் முயற்சி செய்கிறது. இந்தியாவை பல துண்டுகளாக உடைப்பதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்கிறது என்று நான் பல முறை வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இதற்கு வந்து ஆதாரமாக காங்கிரஸ் எம்பியே ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவர் யாரு அப்படின்னா கர்நாடகாவை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி. அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவை த இந்தியாவில இருந்து தென்னிந்தியாவை தனியா பிரிச்சு தனி தென்னிந்தியா நாங்க கேட்போம் அப்படின்றாரு. அந்த காங்கிரஸ் எம்பி யாருன்னா நம்ம கர்நாடகாவுல துணை முதல்வராக இருக்கக்கூடிய dk shivakumar இருக்கார் இல்லையா, அந்த dk shivakumar அவர்களினுடைய உடன் பிறந்த சகோதரர் dk Suresh அவர்கள். இந்த dk Suresh வந்து காங்கிரஸ் சார்பாக எம்பியாக இருக்கக்கூடியவர். இவர் தான் வந்து கடந்த சில நாட்களாக இந்த கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்காரு. கர்நாடகாவுல பொதுமக்களிடையே பேசி வருகிறார். என்ன பேசுறாரு அப்படின்னா, தென்னிந்தியாவை நாம் தனியாக உடைக்க வேண்டும், காவேரி விவகாரத்துல கர்நாடகாவிற்கு ஆதரவாக பிஜேபி இல்லை என்ற ஒரு கருத்தை காங்கிரஸ் கர்நாடகாவுல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேகதாது அணை விவகாரத்துல பாஜக அரசு இந்த அணை கட்டு கட்ட விடாம தடுக்கிறாங்க, தமிழ்நாட்டிற்கு ஆதரவாக பாஜக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை கர்நாடகாவுல டி கே சிவகுமாரோட சகோதரர் dk Suresh வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதனால தென்னிந்தியாவை தனி நாடாக மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம், காங்கிரஸ் சார்பாக முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு உறுதுணையாக கேரள முதல்வர் பினராயி விஜயன்ட்ட வந்து ரகசியமா பேசியிருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. பினராயி விஜயனும் இதற்கு சம்மதம் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. கேரளாவுல காங்கிரசும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து கொண்டார்கள், கர்நாடகாவில் இருக்கிற காங்கிரசும் சேர்ந்து கொண்டது. இப்போதைக்கு கர்நாடகாவும் கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டும், நல்லா நோட் பண்ணுங்க, கர்நாடகாவில் இருக்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டும் கேரளாவில் இருக்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டும் தென்னிந்தியாவை தனி நாடாக மாற்றுவதற்கு அதற்கான வேலைகளை முன்னெடுப்பதற்கு ரகசியமாக சில வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல தமிழ்நாடு அரசு இந்த திமுகவும் இதற்கு சம்மதம் தெரிவிக்கும் என்ற நம்பிக்கை இருப்பதாக கர்நாடகா காங்கிரஸ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க ஸ்டாலினும் வந்து இதற்கு சம்மதம் தெரிவிப்பார் அப்படின்லாம் சொல்றாங்க. இப்ப வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இந்த ரெண்டு மாநிலங்களையும் நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கானாவுல காங்கிரஸ்க்கு எதிராகத்தான் அங்க வந்து சந்திரசேகர் ராவ் இருக்காரு. அதே போல ஆந்திராவுல ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருக்கிறார். அதனால இந்த ரெண்டு மாநிலம் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா இந்த ரெண்டு மாநிலத்தை சேர்ந்தவங்க மட்டும் இந்த விஷயத்துல கொஞ்சம் மௌனம் காக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குறிப்பாக முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த விஷயத்துக்கு ஆதரவாக நிக்கிறாங்க. எந்த விஷயத்துக்கு? தென்னிந்தியாவை தனியாக உடைத்து தனி நாடாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதற்கான வேலைகளை வந்து காங்கிரஸ் தான் முதல்ல தொடங்குறாங்க. இப்பவும் சொல்றேன், காங்கிரஸோட எம்பியே வந்து சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் இந்த டாபிக் வந்து இப்ப இதுக்குன்னு தனியா ஒரு வீடியோவை நான் போட்டிருக்கேன். இதற்கு முன்னாலெல்லாம் வந்து நிறைய வீடியோக்கள் பேசும்பொழுது இடையில இடையில இந்த விஷயத்த நான் சொல்லுவேன், இந்தியாவை உடைக்க போறாங்க, தென்னிந்தியாவை வந்து உடைக்க போறாங்கன்னு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று தெரிந்தாலோ அல்லது நரேந்திர மோடி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று விட்டாலோ இந்தியாவை இரண்டாக உடைத்து தென்னிந்தியாவை தனி நாடாக மாற்றுவதற்கு காங்கிரஸ் முயற்சி செய்யும். தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களை தூண்டிவிடும், மத்திய பாஜக அரசுக்கு எதிராக மக்களை தூண்டிவிட்டு ஒரு கலகத்தை இங்கே காங்கிரஸ் உருவாக்கும். இது வந்து கண்டிப்பா இதை செய்வாங்க இவங்க. காங்கிரஸ் வந்து இதை கண்டிப்பா செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் இது நடக்காதுங்க, இந்தியாவை வந்து உடைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்தியா முழுக்க காங்கிரஸ் ஜெயிச்சுட்டாங்க, இந்தியா அவங்களோட கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னா அவங்க ஒரே இந்தியாவா தான் வச்சிருப்பாங்க. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் நிச்சயமாக தென்னிந்தியாவை தனியா உடைப்பதற்கு காங்கிரஸ் எல்லா வேலைகளையும் செய்யும். என்ன அடிப்படை ரீசன் என்ன அப்படின்னா, தென்னிந்தியாவுல பாஜக வந்து வலுவா இருந்தது கர்நாடகாவில தான். சோ அந்த கர்நாடகாவையும் தற்பொழுது காங்கிரஸ் பிடித்து கொண்டது. இதனால தென்னிந்திய மாநிலங்கள் இங்க இருக்கக்கூடிய இங்க வந்து அந்த அளவுக்கு இந்த இந்துத்துவ அமைப்புகள் வலுவாக இல்லை அப்படிங்கிறது, அதாவது வட இந்தியாவை கம்பேர் பண்ணும் பொழுது தென்னிந்தியாவுல வலுவாக இல்லை, பாஜகவால நுழைய முடியல அப்படிங்கிற ஒரு கருத்தை காங்கிரஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தெரியுது இங்க கர்நாடகாவுல பிஜேபி தோத்துட்டாங்க, சோ தென்னிந்தியா வந்து நமக்கு சாதகமாக இருக்கும். ஆல்ரெடி கேரளாவிலும் வந்து இந்துக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி நடக்குது, கர்நாடகாவிலும் தற்பொழுது காங்கிரஸ் அவங்களும் இந்துக்களுக்கு எதிரானவங்க தான். ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து கிறிஸ்தவர், சொல்லவே தேவையில்லை, அவர் பிறப்பால் கிறிஸ்தவரா இருந்து கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து வந்தவர்.
இப்ப தெலுங்கானா மட்டும்தான் வந்து காங்கிரஸ்க்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடிய ஒன்று. ஒருவேளை இப்போ வந்து இவங்க நினைக்கிற மாதிரி தென்னிந்தியா தனியா வந்து பிரிஞ்சு தனி நாடா வந்தது அப்படின்னா என்ன நடக்கும்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, அப்புறம் கோவில்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, காவேரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுக்குள்ள வராது. சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல இருக்க மாவட்டங்களையே வந்து மற்ற மாநிலங்கள் அவங்க பக்கம் அந்த மாவட்டங்களை வந்து எடுத்துக்கிறதுக்காக நம்மளுடைய பகுதிகளை ஆக்கிரமிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு தென்னிந்தியா தனியா உடைஞ்சதுன்னா. ஏன்னா ஆந்திர, அதாவது தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, மலையாளிஸ் இவங்க எல்லாரும் வந்து ஒரு பக்கமா ஆயிடுவாங்க. ஏற்கனவே அப்படித்தான் இருக்காங்க. இவங்க கேரளாக்காரங்களும் தமிழ்நாட்டுக்கு எதிரியா இருக்கு எதிராக தான் இருக்காங்க. இந்த முல்லை பெரியார் பிரச்சனை தண்ணி கொடுக்க கூடாது அப்படின்ட்டு இருக்காங்க. கர்நாடகாரங்க காவேரி பிரச்சனை, ஆல்ரெடி ஆந்திராவை பத்தி நமக்கு தெரியும். இங்க தமிழ்நாட்டை அறுபத்தஞ்சு வருஷமா கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறதே வந்து ஆந்திராவிலிருந்து வந்த அந்த குடும்பம் தான். சோ இந்த விஷயம் எல்லாம் தெரியும். அப்ப இதனால வந்து தென்னிந்தியா தனியாக பிரிந்தால் இந்துக்களுக்கு ஆபத்து அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதை வந்து நான் அடி உறுதியா சொல்றேன். தமிழ்நாடு வந்து இளிச்சவாய் பகுதியாக மாறிவிடும். தமிழர்கள் இளிச்சவாயன்களா மாறிடுவாங்க தென்னிந்தியா தனியா உடைஞ்சதுன்னா. இதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தயவு செஞ்சு இந்த தனி தென்னிந்தியா அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு யாரும் ஆதரவு கொடுக்க கூடாது. இந்த திமுகவோட நோக்கமே தனி தென்னிந்தியா, திராவிட நாடு அப்படிங்கிற அந்த நோக்கம்தான். சரிங்களா? இவங்களோட அந்த நோக்கம் இன்னமும் அது அப்படியே தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அதற்கான வாய்ப்பு எப்ப வரும்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தென்னிந்தியா தனியா உடைஞ்சதுன்னு வைங்களேன், இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாதிகள் இவங்களாம் என்ன பண்றாங்க, எப்பா தென்னிந்தியா நம்ம தனியா உடைச்சிருவோம், நம்ம பெரிய சக்தியா மாறிடுவோம், பெரிய நாடா மாறிடுவோம், ஒன்னும் புடுங்க முடியாது. சரிங்களா? தென்னிந்தியா தனியா உடைஞ்சதுன்னா தமிழ்நாட்டுக்காரங்களாம் அடிமையாக இருக்க வேண்டித்தான். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் வரும். காவேரியில இருந்து ஒரு சொட்டு தண்ணி வராது. கேரளாவில இருந்து நீ முல்லை பெரியார் அணை ஒரு சொட்டு தண்ணி வாங்க முடியாது. ஆந்திராவில பாலாறுல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வாங்க முடியாது. எதுவுமே உன்னால செய்ய முடியாது. இப்போ இந்த தென்னிந்தியா விஷயம் இருக்கு. சரிங்களா? இப்போ வந்து இவங்க நினைக்கிற மாதிரி ஆந்திராவுல இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் தெலுங்கானால இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டும் காங்கிரஸ் பக்கமே வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு பிறகு இங்க தென்னிந்தியாவுல இன்னும் பல பிரச்சனைகள்லாம் உருவாகும். ஏன்னா இங்கே கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு ஆதரவான அரசாங்கங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சிறுபான்மை ஓட்டுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அரசாங்கங்கள் இங்க இருக்கு. தெலுங்கானாவுல சந்திரசேகர் ராவ்ல இருந்து ஆந்திராவுல ஜெகன்மோகன் ரெட்டி, தமிழ்நாட்டுல டிஎம்கே, கேரளாவுல வந்து கம்யூனிஸ்ட், அதே போல கர்நாடகாவுல காங்கிரஸ், அத்தனை பேருமே இந்துக்களுக்கு எதிரானவர்கள், இந்து மதத்திற்கு எதிரானவர்கள். சிறுபான்மை மக்களோட ஓட்டுக்காக கோயிலை கூட இடிப்பாங்க. எத்தனை கோயில் இடிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு முஸ்லீம் ஓட்டு போடுறானா கிறிஸ்டின் ஓட்டு போடுறானா அவ்வளவுதான் போதும். இப்படிப்பட்ட அரசாங்கங்கள் தான் இப்போதைக்கு தென்னிந்தியாவுல இருக்கு. அதனால இந்த அரசாங்கங்கள் ஏதோ சூழ்ச்சி செய்யும்.
சரிங்களா? காங்கிரஸ் வந்து எல்லா அரசாங்கங்களையும் ஒன்று சேர்த்து ஏதோ சூழ்ச்சி பண்ணுவாங்க. இப்ப பாண்டிச்சேரியில மட்டும் பிஜேபி கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, பிஜேபி ஆதரவு கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்த கட்டமா மத்திய அரசாங்கம் இதெல்லாம் வந்து அவங்க கண்காணிக்காம இருப்பாங்களா, இல்ல இந்த எதுவுமே அவங்களுக்கு தெரியாம இருக்குமா? நிச்சயமா தெரியும். காங்கிரஸ் இந்த மாதிரியான சூழ்ச்சி வேலையெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறதும் தெரியும். அதனாலதான் இந்த மாநில கட்சிகள் என்னைக்கு இருந்தாலும் இவங்க இந்தியாவை உடைப்பாங்க, இந்த மாநில கட்சிகளால் இந்தியாவுக்கு ஆபத்து அப்படிங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு நன்றாக தெரியும். அதனால இதற்கான இடத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நரேந்திர மோடி அவர்கள் இந்த பிரச்சனையை ரகசியமாகவே முடித்து வைப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நான் கடைசியா ஒரு பாயிண்ட் சொல்றேன். அதாவது நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து விட்டால் காங்கிரஸ் எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க இந்தியாவை உடைக்கிறதுக்கு. அவங்க வந்து வெளிநாட்டு சக்தியோட சேர்ந்துகிட்டு கூட என்ன வேணாலும் செய்யலாம். சரிங்களா? நிச்சயமா செய்வாங்க. அதனால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் யாருமே இந்த தனி தென்னிந்தியா அப்படிங்கிற இந்த பாயிண்ட்டுக்கு ஆதரவு கொடுக்க கூடாது. இந்த விஷயத்துக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசவே கூடாது. அப்படி ஒண்ணு சொன்னாங்க அப்படின்னா அது தவறு. நாம இந்தியாவோட தான் இருக்கணும். இதுல இன்னொரு முக்கியமான மிக முக்கியமான பாயிண்ட்டை நான் சொல்றேன். இங்க இப்ப திமுக ஊழல் பண்ணுது, இவங்களை தூக்கி யார் ஜெயில வைப்பா? சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, எப்படி இருந்தாலும் இங்க ஊழல் பண்றவங்கள சென்ட்ரல் கவர்மெண்ட் தூக்கி ஜெயில வைக்குங்கிற நம்பிக்கை இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜி ஊழல் பண்ணாரு, தூக்கி உள்ள வச்சாங்க. இன்னைக்கு திமுக சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பயந்துகிட்டு இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு மத்தியில பாஜக உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டுல திமுக இவ்வளவு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களை